தெய்வீக மெய் அன்பர்களே, இப்போ நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இடம் வந்துங்க திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் டி கூடலூர் கிராமம் மூன்று மந்தை எண்பத்தி நாலு ஊர் என்று சொல்லக்கூடிய பெரியூர் மந்தை பூசாரிப்பட்டிக்கு மேல்புறமாக அமைந்துள்ள சீத்தக்காட்டு செம்பாயம்மன் திருக்கோயிலுக்கு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய சீத்தக்காட்டு செம்பாயினுடைய தெய்வீகத்தினுடைய அருள் கடாட்சி என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம யாருமே இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட வந்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த கோயில் அமைஞ்சதாக ஒரு ஐதீகத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் வந்து இந்த கோயிலில் நடந்த அதிசயத்தை நம்ம யாரும் பார்த்ததில்லை. இப்போ உள்ளே பார்க்கக்கூடிய இந்த தெய்வத்துக்கு ஒவ்வொரு அமாவாசையும் வந்து நாகர் வந்து அதுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு போகிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. இதை வந்து யாரும் கண்ணில் பார்க்கல. இப்போ பார்க்கக்கூடிய இடம் வந்து வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் அந்த கட்டடத்தை நீங்கள் பார்க்குறீங்க. அந்த கட்டடத்தில் தான் அந்த அம்மன் வந்து சீத்தக்காட்டு செம்பாயி அம்மனாக வந்து உருவெடுத்து அங்கே வந்து அவங்க அக்னியில் மாண்டதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து ஆடு, மாடு, கோழி, சலைகிறதுன்னு சொல்லக்கூடிய சாமி மாடுகள் அனைத்தும் வீட்டில் வளர்க்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் உடல்நிலை சரியில்லை என்னால் அந்த அம்மனுடைய வந்து தீர்த்தம் வச்சு கொண்டு போய் அந்த அம்மன் அம்மனுடைய அருளால் வந்து அந்த தீர்த்தம் வச்சு கொண்டு போய் மாட்டுக்கு தெளித்தாலோ அல்ல ஆட்டுக்கு தெளித்தாலோ உடல்நிலை சரியாகிறதா ஒரு ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் தை மாதம் ஒன்றாம் தேதி அன்று வந்து பூசாரிப்பட்டியில் இருந்து வந்து எல்லா மக்களும் திருமுக்கம்பட்டி, முத்தழகுப்பட்டி, கோட்டநாத்தம், புதுக்கோட்டை பதினெட்டு பட்டிகளும் சேர்ந்து இந்த கோயிலில் வந்து பொங்கல் வச்சு இங்கே வந்து அபிஷேகம் பண்ணிட்டு போகிறாங்க. இது ஒரு சின்ன அதிசயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த கோயிலுக்கு வந்து பூசாரி கிடையாதுங்க. யார் பொங்கல் வைக்கிறாங்களோ, யார் என்ன பிரார்த்தனை வைக்கிறாங்களோ அந்த பிரார்த்தனை அவங்களே மணி அடித்து அவங்களே தீ தீபதூபம் போட்டு சாமி கும்பிட்டு போகிறதா வந்து ஐதீகமாக இருக்குது. இது வரைக்கும் இந்த கோயிலுக்குன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் வந்து எந்த ஒரு பூசாரியுமே கிடையாதுங்க.
ஐயா.
அண்ணா அப்படியே கொஞ்சம் இங்கிட்டு திரும்பிக்கலாண்ணா.
இப்போ ஒரு பெரியவர் வந்திருக்காரு.
அண்ணா இல்லை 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 கருப்பு கருப்புள்ள இருந்தார்ல,
அவர் வந்து புதுக்கோட்டை சேர்ந்தவர். இப்போ அவசியம் பண்ணிட்டு இருக்காருங்க. அதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
ஆமாம்.
கருப்புள்ள பேர்
இந்த உசல மரம் பாருங்க.
சரி சரி.
அந்த பக்கத்துலேயே கோயிலுக்கு அருகாமல்
இப்போ தெரியுதா யாருன்னு
தெரியுது
இருக்கக்கூடிய உசல மரத்தில் வந்து
தெரியலையா?
தெரியுது.
தூளி நிறையா தொங்கிட்டு இருக்கும். இந்த தூளி ஏன் தொங்கிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை வரம் இல்லாதவங்களும் அப்படி குழந்தை இருந்து இல்லாமல் போனவங்களும் அந்த தூளி கட்டி போட்டு போனால் இந்த கோயிலினுடைய தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தினாலையும்
எனக்கு இப்போத்தான் நல்லா விவரமாக தெரியுது.
தெரியுதா?
தெய்வத்தினுடைய அருள் கடாட்சியத்தினாலையும் இந்த தூளியில் வந்து குழந்தை தொட்டிலாடும்.
ஐயோ, மஞ்சள் சொல்லாமல்
ஆ
அந்த செ செம்பாயி அம்மனுடைய அருள் வந்து
அப்புறம் தான் பார்த்தேன்.
சரி சரி.
அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
அப்படியே ஒரு நிமிஷம் அண்ணே அண்ணே அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம் தீவாரத்தனை வெளியே காட்டுற மாதிரி அப்படியே காட்டுங்க, ஒரு நிமிஷம் காட்டுங்க, அப்படியே எடுத்துக்கண்ணா.
இது வரைக்கும் வந்து வந்து போகிறவங்க ஏகப்பட்ட பேர் வந்து இந்த மாதிரி வந்து இந்த கோயிலில் வந்து நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிரார்த்தனைகள் பூராமே நல்லா ஜெயமாயிட்டு இருக்குது. இப்போ இங்கே ஒரு சின்ன ஒரு குழந்தை பையன் ஒருத்தர் வந்து அவசியம் பண்ணிட்டு இருப்பான் பாருங்க. அந்த கோயில் வந்து என்னென்னா, யாருக்கு வந்து பூசாரி தான் அப்படிங்கிறது இடம் கிடையாதுங்க. யார் வர்றாங்களோ அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றுறதுக்கு அவங்கவங்க அவங்களுடைய கையினால் தூவ தெய்வம் ஏற்றி சாமி கும்பிட்டு போயிட்டு இருக்காங்க.